ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடையில் கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த ரேட் வந்து பரவாயில்லையா, நல்ல மலிவாக இருக்கா, இல்லைனா ரேட் வந்து கூடுதல் தான், எங்கள் ஊர்லலாம் குறைச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ரேட் சொல்கிறேன். என்னென்ன ரே என்னென்ன காய்கறி என்ன ரேட்டுன்னு பார்த்துடலாம். வழுவனங்காய் இருக்குது, அது இருபது ரூபா, அது வந்து அரை கிலோ. பீன்ஸ் வந்து அரை கிலோ முப்பது ரூபா. அந்த கேப்சிகம் வந்து பத்து ரூபா. அடுத்து அவரைக்காய் வந்து இருபது ரூபா. அடுத்து க கத்திரிக்காவும் அந்த கோவக்காவும் பதினஞ்சு பதினஞ்சு ரூபா. மிளகாய் வந்து பத்து ரூபா, பத்து ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கேரட் வந்து ஒரு முக்கால் கிலோ கிட்ட இருந்துச்சு, அது வந்து ஒரு இருபது ரூபா. அடுத்து நெல்லிக்காய் வந்து முப்பது ரூபா, அரை கிலோ இருந்தது. அடுத்து வந்து எலுமிச்சை பழம் வந்து இருபது ரூபா. இதெல்லாம் வாங்கிட்டு வரச்சில தான் பழத்தை பார்த்தேன். சரி கடையில் நல்ல பழமாக இருக்கே அப்படின்ட்டு அது ஒரு ஐம்பது ரூபா தான். ஆனால் ஒரு ஒம்பது பழம் இருந்து நல்ல பெரிய பழமாக வருது, அதையும் வாங்கினோம். இதெல்லாம் வாங்கினா நம்மளுக்கு மல்லி இலையும் புதினா இலையும் தர மாட்டாங்களா? ஃப்ரீயாக தந்தாங்க, வாங்கிட்டு வந்தோம்.